வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம பிரண்டையை தான் வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். சும்மா சிம்பிள், ஈஸானது, உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரண்டையை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா முத்தி போயிடுச்சு. இது வந்து துவையலுக்கு வந்து சரியாக வராது. துவையல் செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வேக்காலத்தை அமர்த்தக்கூடியது, உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இங்கே பாருங்க, இந்த இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சா இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி உள்ளதை தான் நாம் வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதுதான் நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து கொஞ்சம் தான் பிரண்டை கிடச்சிருக்கு. நல்லா பிஞ்சு பிரண்டையாக அப்படி எடுத்திருக்கேன். முத்துனது வந்து நார் நாராக வரும், அது சரியாக வராது. நான் துவையல் தான் அரைக்க போகிறேன். துவையல் நல்லா சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போ நாம் இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த சைடில் உள்ள இந்த தோலை இந்த இடத்துக்கிட்ட தானாகவே கிழிச்சிக்கிட்டு வரும். இந்த கட் பண்ணும்போதே தானாகவே கிழிச்சிக்கிட்டு வரும். இந்த தோலை எடுத்துடலாம்.
இப்படி கட் பண்ணிட்டு, இது வந்து பிஞ்சு அப்படிங்கிறதுனால நார் அதிகமாக இருக்காது. நார் வரவே இல்லை. அப்போ இது நல்ல பிஞ்சான பிரண்டை சூப்பராக இருக்கும். இப்போ இதை நாம் அழகாக இப்படி உடச்சி எடுத்துக்கலாம். இதோ இப்படி உடைக்கையில தான் அந்த நார் வருது பாருங்க. சூப்பராக அந்த நார் வருது.
ஓகே, பிரண்டையெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் பிரண்டை தான் இருக்குது. இந்த பிரண்டை வந்து வயிற்றுப்புண், வாய்ப்புண், வேக்கானம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணும். கொமட்டிக்கிட்டு வாமிட்டு வர்றாப்புல இருக்குது, அது எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணும். வயிற்று பரட்டுது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, வயிறு ஒரு மாதிரியாக பண்ணுது, என்னால் எதுவுமே சாப்பிட முடியலை அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறோம். சோர்வாக இருக்குது, உடல் சோர்வாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறோம். அது எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணும். அதுக்கடுத்ததாக இந்த பிரண்டை துவையலுக்கு வந்து புளி எடுத்துக்கிட்டோம். புளி வந்து ஒரு வாளாஞ்சி நாம் எடுத்திருக்கோம், விதை இல்லாமல். ஒரு வாளாஞ்சியில் வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 9 விதை 10 விதை அளவு தான் இருக்கும். இப்போ இதை நாம் இப்படி சின்னதாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக 3 மீடியம் சைஸ் வெங்காயம், இதை வந்து நாம் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சின்னதாக ஒரு தக்காளி, இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக 4 பெரிய பூண்டு பல்லு, இதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது 5 காஞ்ச மிளகாய். இவ்வளவுதான் இதுக்கு நமக்கு தேவையானது. இன்னும் இதில் இதெல்லாம் வதக்கி எடுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கணும்.
டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு இல்லைன்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பிரண்டையை கர்ப்பிணி பெண்கள் மட்டும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது கருச்சிதைவை ஏற்படுத்தும், இரத்தப்போக்கை ஏற்படுத்தும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இதை சாப்பிட்றக்கூடாது. இதில் அரிப்புத்தன்மை நிறையா இருக்கும். அதனால தான் இந்த பிரண்டையை நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். பச்சையாக நம்ம அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அரிப்பு நாக்கு, தொண்டை, வயிறு எல்லாம் நம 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 நமன்னு பயங்கரமாக அரிக்க ஆரம்பிச்சிடும். ஒன்றுமே பண்ண முடியாது அந்த அரிப்பை. அதனால் இப்போ எல்லாத்தையுமே நாம் வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி காஞ்சிட்டு இப்போ நாம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் 3 ஸ்பூன் தான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு இந்த பிரண்டையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த பச்சை நிறமெல்லாம் நல்லா மாறி வந்துடுச்சு பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதே எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பூண்டு பல்லெல்லாம் போட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக இது கூட ஒரு தக்காளி, இதையும் நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். இது கூடவே புளியவும் போட்டுக்கலாம். இதையும் வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதான், ஃபினிஷ். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நாம் நல்லா ஆற வச்சுட்டு வதக்கி வச்ச பிரண்டை, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கலாம். துவையல் அப்படிங்கிறதுனால இதில் பருப்பு எதுவும் சேர்த்துட வேண்டாம், டேஸ்ட் மாறி போயிடும், அதோட சத்துக்களும் மாறி போயிடும். ஓகே, எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். தண்ணியே ஊற்றாமல் அப்படி அரைச்சிருக்கேன். இதுக்கு தண்ணி ஊற்றி அரைக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா நாம் சட்னி வைக்கலை, துவையல் தான் அரைச்சிருக்கோம். அதனால இது இந்த அளவுக்கு போதும்.
ஓகே, இப்போ டேஸ்ட் பார்க்கலாம்.
அம்மா சூப்பராக இருக்குமா.
Thank you. குழந்தைங்களே சொல்லிட்டாங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.